அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னோட பேர் ரா. மகேந்திரன். அக அமைதி தியானத்தின் பிப்ரவரி மாதத்தில் என்னென்ன பயிற்சி வகுப்புகள் நடக்குது, எப்பப்போ நடக்குது அப்படின்ற தகவலை இந்த காணொலியில் சொல்லிடுறேன். மொத்தம் 30 இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் நடக்குது. அதில் முதல் 10 நாள் பயிற்சி வகுப்பு வந்து பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி காலையில் துவங்குது. அதே மாதிரி 21 பிப்ரவரி காலையில் 5 நாள் பயிற்சி வகுப்பு துவங்குது. இது எல்லாமே காலை 5 மணிக்கு துவங்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள். அடுத்து 3 நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள், அது வந்து மாலை, அதாவது இரவு வேளையில் நடக்கக்கூடியது. மூன்று நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பு நடக்குது. அது பிப்ரவரி 7 முதல் பயிற்சி வகுப்பும், 14ஆம் தேதி பிப்ரவரி இரண்டாவது பயிற்சி வகுப்பும், அதே போல் 21ஆம் தேதி மூன்றாவது பயிற்சி வகுப்பும் துவங்குது. இதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்காக மட்டுமே நடக்கக்கூடிய 3 நாள் தியான பயிற்சி வகுப்புகள். முதல் பயிற்சி வகுப்பு துவங்கக்கூடிய நாள் வந்து 3 பிப்ரவரி காலை 11 மணிக்கு, திங்கள் காலை 11 மணிக்கு துவங்குது. அடுத்த பயிற்சி வகுப்பு 10ஆம் தேதி காலை துவங்குது. இதுவும் 11 மணிக்கு துவங்குது. இந்த 3 நாள் பயிற்சி வகுப்பு நடக்குது. இதில் இந்த 3 நாள் பயிற்சி வகுப்புகள் எல்லாத்துலேயுமே பெண்களுக்கானதாக இருக்கட்டும் அல்லது அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய பயிற்சி வகுப்புகளாக இருக்கட்டும், அதில் முதல் நாள் வந்து ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக நடக்குது. அதில் விருப்பம் இருக்கவங்க கலந்து கொள்ளலாம். பயிற்சி வகுப்பு பற்றி அனைத்து தகவலும் நம்ம இணைய பக்கத்தில் இருக்குது. மேலும் நீங்கள் வந்து இந்த 2025 நடக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் என்னென்ன பயிற்சி வகுப்புலாம் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மைடெக் அகாடமின்ற நம்மளுடைய இணைய முகவரிக்கு போட்டிங்கன்னா அங்கே mytechacademy.com போயிட்டு இந்த PDF இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கான டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த லிங்க்கையும் கொடுத்துட்றேன், நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்திங்க. இந்த முயற்சியில் நம்மளோட தொடர்ந்து இணைந்து பயணித்து வரக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். ஏன்னா இது ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பு என்னுடைய வாழ்க்கையில் நான் நினைக்கிறேன். சமூக நல்மாற்றத்திற்கு எப்படி ஒவ்வொரு மனிதனுடைய அக அமைதி உதவும் அப்படின்றத அடிப்படையாக வச்சு தான் இந்த பயிற்சியை நம்ம துவங்கியிருக்கோம். நிச்சயமாக இது வரைக்கும் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு அவங்க கொடுத்த அனுபவங்கள் எல்லாம் மிக சிறப்பானதாக இருக்கிறது. அது சில விஷயங்களை மட்டும் நம்ம வெளியே சொல்லியிருக்கோம். ஏன்னா முன்கூட்டியே அந்த ஒரு கற்பனையோடு வராமல் மக்கள் வந்து பயிற்சி செய்து பார்த்து அவரவர்களுக்கு நடப்பதை அங்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நான் அடிப்படையாக வச்சு தான் இந்த பயிற்சி வகுப்பை திட்டமிட்டிருக்கோம். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் இங்கே வச்சுக்கிறேன். நம்ம எல்லோருமே மீண்டும் பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். இந்த பயிற்சிகளை, அதாவது ஆனாபானசதி, விபாசனா என்ற இரண்டு தியான முறைகளை நம்ம கற்றுக்கிறோம். இது எல்லாத்தையும் இவ்வளோ காலம் வரைக்கும் நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்த்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றும் அதை கற்று அடுத்தடுத்த மக்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றி. அதை பயின்று கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.